சென்னை கமலாலயத்தில் பாஜக மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
இல்லாத தலைவர்கள் தான் அந்த மேடையில் இருந்திருக்கிறாங்க. இவர இவரோட கிராம சபை கூட்டத்தை பார்த்து அவ்வளோ ஆச்சரியப்பட்டாங்களாம். அது மட்டுமல்ல, இப்படி அவர் கிராம கிராமமாக போனதுனால தான் அவருக்கு மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் கட்சியில பதவியே கொடுத்தாங்களாம். எவ்வளோ பெரிய பூவை வேணாலும் எடுத்து அவர் சுற்றி கொண்டு இருக்கட்டும். இதெல்லாம் காமெடி செய்து விட்டு, காமெடின்னு சொல்றது மட்டும் இல்லாமல் எல்லாத்த விட பெரிய காமெடி, அவர் வந்து பிரதமர் பேரை சொல்றாராம், உடனே எல்லாரும் சிரிக்கிறாங்களாம். அடுத்து முதல்வர் பேரை சொல்றாராம், உடனே எல்லாரும் சிரிக்கிறாங்களாம். பார்த்தீங்களா, நீங்கள்லாம் சிரிக்கிறீங்க. பின்ன ஸ்டாலின் சொல் பேர் சொன்னால் எல்லாரும் அழுவாங்க அது அப்படின்னு நினைக்கிறாரு அவர். என்னடா இது, என்ன ஒரு அணு ஒரு விதமாக போய்கொண்டு இருக்குது. அதனால அங்கே போயிட்டு தொடர்ந்து பிரதமரை பற்றியே அவர் பேசி கொண்டிருக்கிறார். நான் கேட்குறேன், விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் கொடுக்குறது உங்களுக்கு காமெடியாக தெரியுதா? அப்போ மக்களை பற்றி நீங்கள் சிந்திக்கலை. இன்னைக்கு அஞ்சு லட்சம் உச்சவரம்பு சாமானியர்களுக்கு வருமான வரி உச்சவரம்பு ஏற்றப்பட்டிருக்குது, உங்களுக்கு காமெடியாக தெரியுதா? அதே மாதிரி இன்னைக்கு இந்த பட்ஜெட்டுனால எல்லாரோட சேமிப்பும் அதிகரிக்க இருக்கிறது. வீடு இல்லாதவர்களுக்கு கனவு, ஒரு வீடு வாங்கணுன்ற கனவு நிறைவேற போகிறது. ஆக இதையெல்லாம் வைத்துக்கொண்டு காமெடி காமெடின்னு காமெடி பண்ணி கொண்டு இருக்கிறார் அவர். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒன்று சொல்றாரு, மோடி வந்து இதை ட்ரெய்லர்னு சொன்னார். ஓஹோ, உங்களுக்கு ட்ரெய்லரை கொண்டு வர்றதுக்கே அஞ்சு வருஷம் ஆச்சான்னு கேட்குறார் ஸ்டாலின் அவர்களே. இது அஞ்சாவது படத்துக்கான ட்ரெய்லர். ஏற்கனவே நான்கு படத்தை வெள்ளி விழாவா வெற்றிகரமாக ஓட்டி ஆயிடுச்சு. நாங்கள் நீங்கள் என்னைக்கு தூக்கத்துலேருந்து எந்திரிக்கிறீங்க? ஆக அடுத்த அஞ்சு படமும் நாங்கள் தான் எடுக்க போகிறோம், அதுக்கான ட்ரெய்லர் இது. அதனால் இதுக்கு முன்னால் படத்தையே பார்க்காம கண்ணை மூடிட்டு உட்கார்ந்து கொண்டு, ஏன்னா ஏன் அது ஸ்டாலினுக்கு தெரியலன்னா, அவர் ஆட்சி செய்த காலத்தில் அவங்கள தவிர தேட்டரை வேற யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. இது தேட்டர் இல்லாத ஓடுற படம், அதனால் அவருக்கு அதை பற்றி தெரியலன்னு நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு காலகட்டத்தில் நாங்கள் நேர்மறை அரசியலை செய்து கொண்டு இருக்கிறோம். எதிர்கட்சிகளை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அவரு கட்சியை பலப்படுத்துறாதெல்லாம் தமிழ்நாட்டில் தாமரை மலராதுன்னு அவர் சொல்றாரு. அது ஏன் கவலை, அவருக்கு என்ன அதை பற்றி கவலை? அதாவது நீங்கள் ஸ்டாலின் உரையை பார்க்கட்டும், பாவம் திருநாவுக்கரசர் பேசி பேசி போயிட்டாரு, அது வேற விஷயம். இப்போ அழகிரி வந்திருக்கிறாரு, அழகிரியும் வந்த உடனே பாஜக பற்றி தான் பேசுகிறார். போத உங்கள் கட்சியை நீங்கள் பாருங்கங்க, எங்கள் கட்சியை பார்த்துக்கொள்ள எங்களுக்கு தெரியும். இன்னும் சொல்லப்போனால் உங்களை விட பலம் பொருந்தியவர்களாக நாங்கள் நிச்சயமாக தமிழக மக்கள் எங்களை தேர்ந்தெடுப்பார்கள். ஒரு நேர்மறையான ஒரு நல்ல அரசியலுக்கு தமிழகம் வழிவகை வழிவகை செய்யும், அதற்கு மக்கள் எங்களோடு துணை புரிவார்கள் என்பது எனது கருத்து. இல்லை, அது தவறானதுன்னு நினைக்கிறேன். அது வந்து தவறான கருத்து நான் நினைக்கிறேன். ஏன்னா எங்களது ஐடி பிரிவு அதை எடுத்து ரீட்வீட் பண்ணியிருக்கும்போது நான் அவங்கள கண்டித்தேன். இது சரியான தகவலான்னு முதல் நீங்கள் பாருங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி அந்த சேனல்ல இருந்தும் அது தவறான தகவல் என்ற ஒரு பதிவு. அதுக்கு முன்னாலேயே நான் எங்கள் ஐடி பிரிவை கூப்பிட்டு கண்டித்து அதை நான் போட சொன்னேன். அதனால் மற்ற தலைவர்களாக இருந்தாலும் நாகரிகமாக அணுகக்கூடியவர்கள் நாங்கள் என்பதை நான் பதிவு செய்கிறேன். இந்த கிண்டல் அடிக்கிறது, கேலி அடிக்கிறது, காமெடின்னு சொல்கிறது இதெல்லாம் எங்ககிட்ட கிடையாது என்பது எனது கருத்து.
பேசுறீங்க. கூட்டணி குறித்து என்ன முடிவா இருக்கு? குறிப்பா நீங்க அதிமுகவோட சேர்வது உறுதியா இருக்குன்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியா இருக்கு.
நீங்க தென்சென்னையில போட்டியிடுவீங்க.
அதை பத்தி உங்க கருத்து என்ன?
இல்லை, உங்களுக்கு அப்படி தகவல் இருக்கா?
இல்ல, நீங்க சொல்லுங்க இந்த தகவல்.
சரி, உங்ககிட்ட என்னென்ன தகவல் இருக்கோ சொல்லுங்க, எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிறேன்.
இல்ல, நீங்க சொன்ன இல்ல, இப்ப செய்தித்தாள்லயே இப்ப வந்துருச்சு.
அதிமுகவோட கூட்டணி இருக்கா இல்லையா?
எட்டு தொகுதிக்கு பாஜக வந்து அதிமுகவோட இணை இணைந்து.
மோடி வருகையின் போது எட்டு தொகுதிகளை பேசிட்டீங்களா மேடம்?
அதாவது கூ கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது. அது வந்து நட்பு ரீதியாக நடைபெறலாம், ஃபார்மெல்லாம் நடக்கலாம், இன்ஃபார்மலாக நடக்கலாம். ஆனால் அதிகாரப்பூர்வமாக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று இடங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் பொழுது உங்களுக்கு தான் கூப்பிட்டு முதல் முதலில் சொல்லுவோம்.
மேடம், இதே தான் ஓபிஎஸ் அவர்களும் சொன்னாரு.
பாஜக ஒற்றை இலக்கத்துல போட்டியிட போட்டியிட
அவர் சொன்ன ரகசியத்துல பிஜேபி இருக்கா?
அதிமுகவோட கூட்டணி
அவர் சொன்ன இது வந்து இதே போலதான் அவரும் ஓபிஎஸ் சொன்னாரு. அவர் சொன்ன ரகசியத்துல பிஜேபி மறைந்திருக்கிறதா?
அவர்கிட்ட கேளுங்களேன் கொஞ்சம்.
மேடம், கடந்த தேர்தல்ல வந்து இரண்டாயிரத்தி மேடம் கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜக தலைமையிலான கூட்டணி வந்து அமைந்தி அமைச்சிருந்தீங்க.
பத்தாம் தேதி பிரதமர் மோடி வருகையின் போது
இந்த தடவை அதிமுக தலைமையிலான கூட்டணியில் பாஜக அங்கம் வகிக்க இருக்குன்னு சொல்லி தகவல் வெளியாயிருக்கு. இதை பத்தி உங்களுக்கு கருத்து?
இல்லை, நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம். அதாவது நாங்கள் மக்களுக்கான நல்லவற்றை மக்களிடம் எடுத்து சொல்லி இன்று ந புதியவர்கள் நல்லவர்கள் எல்லாம் பாராளுமன்றத்திற்கு பாஜக சார்பில் போக வேண்டும் என்று நாங்கள் முயற்சி செய்கிறோம். ஏனென்றால் பாஜகவை பொறுத்த மட்டில் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் மக்கள் பிரதிநிதிகளாக ஆக வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆக இந்த தேர்தலை கூட்டணியோடு சந்திக்க வேண்டும் என்பதை எங்களது அகில பாரத தலைவர் ஏற்கனவே சொல்லிவிட்டார்கள். அதற்கான முயற்சிகளும் நடைபெற்று வருகிறது. ஆக பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கும், அதைத்தான் என்னால் சொல்ல முடியும்.
தலைமை ஏற்காத மேம்.
இல்ல, பிரதமர் மோடி பத்தாம் தேதி வருகையின் போது அதுக்கான அறிவிப்பு இருக்குமா?
இல்லை, மரியாதைக்குரிய மோடி அவர்களின் வருகை ஒரு பிரச்சார கூட்டம். எங்கள் கட்சியை பொறுத்த மட்டும் எப்போவுமே அதிகாரப்பூர்வமான அதி அறிவிப்பு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதற்கான பேச்சுவார்த்தைகள்லாம் நடைபெற்று அதற்கான முடிவுகளெல்லாம் எடுத்த பின்பு தான் அறிவிப்பு வரும்.
மேடம், தமிழகத்துல அப்ப பாஜக தலைமையிலான கூட்டணி இல்லையா மேம்?
மேம், ஒரு திருமண நிகழ்ச்சியில கலந்து கொண்ட ஸ்டாலின் இந்து திருமண முறைப்படியும் இந்து திருமண முறையையும் அதுல உச்சரிக்க மந்திரத்தை பத்தியும் சில வார்த்தைகள் சொல்லியிருக்காரு. அதை வந்து சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமாரும் இந்து முன்னணி ராமகோபாலும் கடுமையா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. உங்களோட கருத்து என்ன?
இல்லை, நான் ஏற்கனவே எனது ட்விட்டரில் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறேன் நான். ஏனென்றால் ஒரு அது ஏற்கனவே நடுநிலையாளரான சகோதரர் சுமந்த் ராமன் அவர்கள் போட்டதை போல ஒரு மதத்தை சார்ந்த அந்த பழக்க வழக்கங்களையும் அந்த நடைமுறைகளையும் இவ்வளவு கிண்டலும் கேலியும் பேசுகிறீங்களே, மற்ற மதத்தை நீங்கள் அப்படி சுட்டி காண்பிப்பதில்லை. அப்பனா என்ன மதச்சார்பற்றவர்கள் நீங்கள்? நீங்கள் இந்து மதச்சார்பற்றவர்களாக காண்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்போ இந்துக்களும் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. ஏற்கனவே நாங்க சொன்ன ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு நீங்க வாழ்த்து சொல்வதற்கு அவ்வளவு தயக்கம் ஸ்டாலினுக்கு இருக்கிறது. அந்த விநாயகர் சதுர்த்தியை கும்பிடும் இந்துக்களும் அவர்களுக்கு வாக்களிக்கிறார்கள் என்பதை அவர் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால மதச்சார்பற்றவர்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்து மதச்சார்பற்றவர்களாக அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். அது மட்டும் இல்லை, நான் பார்த்தது ஸ்டாலின் அவர்களுக்கு அவர்கள் கட்சியை சார்ந்த ஒரு சகோதரரே தென் மாவட்டத்தில் அவர் தனது விருப்பமின்மையை எதிர்ப்பை அவர் தெரிவித்திருக்கிறார். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள இந்து மதத்தை சார்ந்த சகோதரர்களுக்கே ஸ்டாலின் பேசுறது பிடிக்கல.